தம்பி.
என்ன சார்?
சாரிப்பா, இன்னையில இருந்து உன்னை வேலைக்கு வர வேண்டான்னு மேனேஜிங் டைரக்டர் சொல்ல சொல்லிட்டாரு.
என்ன சார் திடீர்னு? நான் எந்த தப்பும் பண்ணலையே.
எந்த தப்பும் பண்ண மாட்டேங்கிறியே, அதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கோட்டீஸ்வரர் அருண் மேத்தா வீட்டுல இருந்து மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு ஃபோன் வந்தது, அவ்வளவுதான். ஆமா, அருண் மேத்தா சன்னுக்கும் உனக்கும் ஏதாவது தகராறா?
புரியுது சார். நெஞ்சில குத்த முடியாத பேடி பசங்க முதுகுல குத்துறானுங்க. ஓகே,
I'm sorry Vijay, என்னால ஒன்றும் செய்ய முடியல.
பரவாயில்ல சார், நான் வரேன்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
2 இட்லி கொண்டப்பா.
சார் உங்களுக்கு ஒரு டீ போடுப்பா.
ஒரு டீ.
நண்பா, அத இருக்கான் பாரு கருப்பு சட்டை, அவன்தான். எங்க அருண் மேத்தா பிள்ளை கிட்ட விளையாடுற எலும்பெல்லாம் எண்ணிடுவோம்.
உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்காங்க விஜய்? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே தூர விலகி போயிட்டு இருந்தா அந்த துஷ்டனை யார் தான் தடுக்கிறது?
அது நீதான் செய்யணுமா?
இத பாருமா, நானா யாட்டி வம்புக்கு போறதில்ல, தானா வர வம்ப விடவும் போறதில்ல. அது ராக்கியா இருந்தாலும் கவலை இல்ல, அவங்க அப்பானா இருந்தாலும் கவலை இல்ல.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. அவங்க எல்லாம் பெரியவங்க, பணக்காரங்க, என்ன அக்கிரமம் செஞ்சாலும் வெளியே தெரியாது.
இல்ல, யாரா இருந்தாலும் சரி, அநியாயம் எங்க நடந்தாலும் சரி, அதுக்கு அடி விழணும். அதுல முதல் அடி ஏன் அடியா தான் இருக்கணும். பொல்லாதவங்களை அழிக்க நாட்டுல தீ பரவணும். அதுல முதல் தீ பொறி நானா தான் இருக்கணும்.
அதனால உனக்கு என்ன ஆகும் நீ நினைச்சு பாத்தியா? உன் லட்சியத்துக்கு நீ ஏன் பலி ஆயிட்டேன்னா கடைசியில எனக்கு வெறும் பெருமை தாண்டா மிஞ்சும்.
ஐயோ, எனக்கு ஒண்ணு ஆகாதுமா. இத பாரு, வன்முறை வேணும்னா ஒரு நாள் தோத்து போலாம். ஆனா புரட்சி தோத்ததா சரித்திரமே கிடையாது. எனக்கும் தோல்வின்றதே கிடையாது.
அது சரிப்பா, இருந்த வேலையும் போயிடுச்சே, இனிமே என்ன செய்ய போற?
உழைக்க தெரிஞ்சவனுக்கு ஊரெல்லாம் வேலை இருக்குமா? கவலைப்படாதீங்க.
ஆட்டோ ஆட்டோ நிறுத்துங்க.
எங்கம்மா போகணும்?
எங்க அண்ணி பிரசவ வேதனை துடிச்சிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம்.
வண்டியில இருங்க.
வாங்க அண்ணி.
ஏய் பிரியா, என்னாச்சு?
ஐயோ எரியுதே, என் கண்ணு எரியுதே. அம்மா, என் கண்ணுல தூசி விழுந்துடுச்சு, யாராவது ஊதி விட்டா சரியா போயிடும்.
என்னடி ஆச்சு? ஊதி விடணுமா? ஏய் கமலா, இங்க வாயேன்.
ஐயோ கமலா கூப்பிடாத, அவ குண்டு, அவ ஊதுனா நான் பறந்து போயிடுவேன்.
ஏய் உமா, இங்க வா, வாயேன்.
ஐயோ உமாவை கூப்பிடாத, அவ ஒல்லி, அவ ஊதினா காத்து வராது, நாத்தம் தான் வரும்.
இப்ப என்னடி பண்ண சொல்ற?
நீ ஊதி விட்டா நல்லா இருக்கும்.
ஏய், இத பாரு, இந்த லொல்லு தானே வானான்றது.
டேய், நான் கூட படிக்கிற ஃப்ரெண்டு கண்ணுல தூசி விழுந்துடுச்சு, ஊதி விட்டா தப்பா?
தப்பு ஒண்ணு இல்ல.
அப்ப ஊது.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, ஊதிடுறேன்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் ஊது.
இதுக்கு மேல என்னால் ஊத முடியாது. படி அடிங்.
போட்டா.
என்னடா அது?
அம்மா, நான் பாட்டு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தம்மா. இந்த பிரியா இல்ல கண்ணுல தூசி விழுந்துருச்சு, ஊதி விட்டா போயிடும்னு அழுதா, அதான் ஊதி விட்டேன்.
டாய், இவன் இப்படி பீலா விடுவான்னு தெரிஞ்சுதான் பிரியாவை கையோட கூட்டி வந்திருக்கிறான்டி. பிரியா வந்துட்டியா?
என்னங்கடா?
நடந்த மேட்ர அக்கு வேற ஆணி வேற ஆண்டி கிட்ட சொல்லு.
நான் பாட்டுக்கு கிளாஸ் ரூம் போயிட்டு இருந்தேன்னா இவன் என்ன கூப்பிட்டு எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும் ஆசையா இருக்குன்னு சொன்னா. எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போச்சு. திடீர்னு என் கண்ணத்தை பிடிச்சு இச்சுன்னு அவனை குடிச்சிட்டு ஓடியே போயிட்டான்.
அடிச்சிருப்பால. ஏய் நில்லுடி.
விஜய், விடு அவள.
ஆண்டி, ஆண்டி என்ன காப்பாத்துங்க, ஆண்டி, ஆண்டி என்ன காப்பாத்துங்க.
என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எங்க அம்மா கிட்ட நடந்த உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன் காதை தனியா எடுத்துருவேன்.
ஆண்டி ஆண்டி என்ன சொன்னதெல்லாம் போய் ஆண்டி, நான் தான் இவன் பின்னாடி சுத்திட்டு இருந்தேன்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களாமா?
நான் எப்போ புரிஞ்சுக்கிட்டேன்டா. டேய், அவளை விடுறாப்பா, அவன் காதை விடுடா.
அம்மா எல்லாம் உன்னால வந்துதான் நாய.
என்னது உன்னை புரிஞ்சிக்கவே முடியல. இத்தனை நாளா காலேஜ்ல தான் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ வீடு வரைக்கும் வந்துட்ட.
பாயிண்ட் நம்பர் 1, நான் உன்னை காதலிக்கிறேன். பாயிண்ட் நம்பர் 2, நீ என்ன காதலிச்சாலும் காதலிக்காத மாதிரி நடிக்கிற. அதனால பாயிண்ட் நம்பர் 3, நீ காவிய கட்டிக்கிட்டு காட்டுக்கு போய் ஒத்த கால்ல நின்னு தவம் இருந்தாலும் விட மாட்டேன். நான் மோகினியா வந்து உன் தவத்தை கொலைச்சிருவேன்.
அம்மா தாயே, வக்கீல் தங்கச்சிங்கிறத பாயிண்டோட ப்ரூவ் பண்றியா?
அது இருக்கட்டும், நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரேன், இருந்தாலும் நீ என்ன ஏத்துக்க மாட்டேங்கிற. இதுக்கு ஈபிக்கோ படி என்ன தண்டனை தெரியுமா?
இந்த சிறையில ஆயில் கைதியா இருக்கணும்னு தண்டனை கொடுப்பாங்க. I'm ready.
Wow, you great yeah. ஏய் பொறுக்கி.
என்னடி சொன்ன? திருப்பி சொல்லு. இன்னும் ஒரு தட்டுனதான் சொல்வியா? தட்டுற. நீ அடிக்கடி என் ரூட்ல கிராஸ் பண்ற.
நீ செய்யறது நியாயமா இருந்தா நான் கிராஸ் பண்ண மாட்டேன். அநியாயமா இருந்தா அடியால் அனுப்புனா கூட கைமா கைமா பண்ணிடுவேன். ஜாக்கிரதை.
என்னடா இவன் அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான்? இவன் என்ன பண்ணலாம்?
பேசாம க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான்.
எப்படி?
இங்க விஜயங்கிறது யாரு?
நான் தான். என்ன விஷயம்?
நேத்து ராத்திரி TMN 60/40 auto நீ ஓட்டினியா?
தினம் ராத்திரில ஆட்டோ ஓட்டுறேன், அதுக்கு என்ன இப்போ?
இங்க வா, நான் கொஞ்சம் இடக்க மடக்கானவன். நேத்து ராத்திரி ஓட்டினியாமே?
ஆமா
நேத்து ராத்திரி 8:40க்கு GN Shetty ரோட்டுல வந்திருக்க.
ஆமா வந்தேன்.
அதுக்காகத்தான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
GN Chetty ரோட்ல ஆட்டோ ஓட்டினாவே அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
ஷோ, எடக்கு மடக்கான கேள்வி இது. ஆட்டோ ஓட்டி 5 வயசு குழந்தைய அதே இடத்துல அடிச்சு கொன்னு இருக்கிற.
ஓஹோ, அப்புறம்
ஏய், கதையா சொல்றேன். குழந்தைய கொன்னுட்டு ஆட்டோவை கூட நிறுத்தாம அங்க இருந்து அப்ஸ்காண்ட் ஆயிருக்கிற.
இந்த பொய் கேஸை என் மேல போடுறதுக்கு எவன் கிட்ட லஞ்சம் வாங்க?
ஏய், ஸ்டேஷனுக்கு வா, எவன்னு சொல்றேன்.
விஜய்,
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, நாங்க பாத்துக்கிறோம்.
உன் பேர் என்ன?
விஜய்.
அப்பா பேரு?
எங்க அம்மா பேரு மகாலட்சுமி.
உங்க அப்பன் பேர் என்னடா?
எங்க அம்மா பேரு மகாலட்சுமிடா.
என்னடா அப்பன் பேரை கேட்டா அம்மா பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கிற? அப்ப இல்லாம பிறந்தியா?
நீ அப்பா இல்லாம பிறந்தியா?
மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும். போலீஸ்காரனா என்ன கடவுள் நினைப்பா? யார் a public servant, understand? நாங்க கட்டுற வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு கூலிக்காரன், ஞாபகம் வச்சுக்க. இவ்வளவு நேரம் என்ன நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்ததே தப்பு. உன் இஷ்டத்துக்கு கேஸ் எழுதுவ, உன் இஷ்டத்துக்கு லாக்அப்ல தள்ளுவ, உன் இஷ்டத்துக்கு அடிச்சு கொடுமைப்படுத்துவ. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களை என்ன அடிமைங்க நினைச்சிட்டியா? இல்ல ஒண்ணும் தெரியாத மடையங்க நினைச்சிட்டியா? இனிமேலாவது பொதுமக்கள் கிட்ட மரியாதையா நடந்துக்க கத்துக்க.
டேய், இவனை உள்ள போறான்.
சார், கோர்ட்ல பாக்கலாம்டா.
என்ன ராக்கி, உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
அதுக்கு என்ன?
புரியுது புரியுது. உன் படிப்பு பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி அரை குறையா இருக்குங்கிற.
அங்கிள் ஜாக்கிரதையா பேசுங்க.
ஆமாமா, நீ பொம்பளை, உன்கிட்ட கிண்டல் பண்ணா சட்டையை மட்டும் இல்ல ஜட்டியையும் கிழிச்சிருவ.
அங்கிள், நீங்க எம்எல்ஏ ஆகி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க?
எவ்வளவோ சாதனை பண்ணிருக்கேன். 7 சின்ன வீடு செட்டப் பண்ணிருக்கேன்.
அங்கிள்
தப்பா நினைக்காதம்மா, 7 சின்ன பிளாட் வாங்கியிருக்கேன்.
அப்புறம்
என்னை எதிர்த்த இன்ஸ்பெக்டரை கான்ஸ்டபிள் ஆக்கியிருக்கேன்.
அப்புறம்
7 பிராந்தி கடையில ஏலத்துக்கு எடுத்திருக்கேன்.
அவ்வளவு பணமா உங்களுக்கு?
என்ன கிண்டலா? ஏது பணம், எல்லாம் அதிகாரம் தான்.
அங்கிள், நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
பிராந்தி கடையை திறந்து அங்கிருந்து வாங்கிட்டு போய் வீட்டுல குடிச்சா பொம்பளைங்களுக்கு தெரிஞ்சு போங்கிறதுக்காக பிராந்தி கடையிலேயே பார் திறந்திருக்கேங்கிறேன். இதை விட நாட்டு மக்களுக்கு நான் என்ன கிழிக்கணுங்கிறேன்.
Good evening junior Mehta.
Good evening inspector. நான் சொன்ன மேட்டர் என்னாச்சு?
என்ன ஆச்சா? இந்த காக்கி சட்டையை போட்டுட்டு சம்திங் வாங்கிட்டேன்னா கரெக்டா செஞ்சு முடிப்பேன்.
அவன் மேல என்ன கேஸ் போட்டீங்க?
நான் கொஞ்சம் எடக்கு முடக்கானவன், எதையுமே வித்தியாசமா தான் செய்வேன். ஆட்டோ ஓட்டி 5 வயசு குழந்தைய அடிச்சு கொன்னுட்டான்னு அந்த விஜய் மேல ஸ்ட்ராங்கா கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன். 5 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்க.
அப்பா, இனிமே நமக்கு காலேஜ்ல தொந்தரவே இருக்காது.